அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் இந்த தொடரில் இயேசுவின் உணர்வு மேலாண்மை பற்றிய பல செய்திகளை உங்களோடு தொடர்ந்து நான் பகிர்ந்து வருகின்றேன். இன்று இயேசுவின் அவமான மேலாண்மை. நம்முடைய வாழ்வில் நேர்மறையான உணர்வுகள், மகிழ்ச்சி, ஊக்கம், உற்சாகம் போன்ற ஆர்வம் போன்ற நேர்மறையான உணர்வுகள், எதிர்மறையான உணர்வுகள். இந்த எதிர்மறையான உணர்வுகளில் 6 உணர்வுகளை பேருணர்வுகள், எதிர்மறை பேருணர்வுகள் என்று சொல்கிறோம். அச்சம், கவலை, துயரம், கோபம், அவமானம், ஏக்கம். இவையெல்லாம் பேர் உணர்வுகள். இவை மனிதரை ஆட்டி படைக்கின்றன, அவர்களுக்கு நோயை கொண்டு வருகின்றன, அவர்களுடைய உயிரை எடுக்கின்றன. இந்த 6 வகையான எதிர்மறை உணர்வுகளில் என்னுடைய பார்வையில் மிகவும் மோசமானது அவமானம். அச்சத்தை நாம் மேலாண்மை செய்து விடலாம், துயரத்தை மேலாண்மை செய்து விடலாம், கோபத்தை கூட மேலாண்மை செய்து விடலாம். ஆனால் அவமானத்தை மேலாண்மை செய்வது மிகவும் கடினமானது. அது ஒரு சவாலாக இருக்கிறது. தற்கொலை செய்பவர்களில் பலர் அவமானம் தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அவமானம், இந்த உணர்வை எப்படி மேலாண்மை செய்வது? இயேசுவுடைய வாழ்வில் அவர் பல முறை அவமானப்படுத்தப்பட்டார், பல அவமானங்களை அவர் சந்தித்தார். ஆனாலும் அவை அனைத்தையும் அவர் எதிர்கொண்டார். மத்தேயு நற்செய்தி 11:19 இயேசுவை பார்த்து அவருடைய எதிரிகள் என்ன சொன்னாங்க? இம்மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று. இயேசு பல இடங்களுக்கு அழைக்கப்பட்டார், அவர் விருந்துகளுக்கு அழைக்கப்பட்டார், அங்கே விருந்து உண்டார். அதை ஒரு குற்றமா சொல்றாங்க. சக்கேயுடைய வீட்டுக்கு போனாரு, பரிசேயருடைய வீட்டுக்கு போனாரு, அதை ஒரு குற்றமா சொல்றாங்க. பாவிகளுக்கு நண்பன் என்று சொல்கிறார்கள். இவர் பெயெல்செபூலை கொண்டே பேய்களை ஓட்டுகிறான் என்று சொன்னார்கள் என்று இயேசுவின் மீது அவதூறை அள்ளி வீசினார்கள். இவர் மதிமயங்கி விட்டார் என்று கூட சொன்னார்கள். மார்க்கு நற்செய்தியெல்லாம் பார்க்கிறோம். ஆகவே பலவிதமான அவதூறுகளை இயேசுவின் மீது அவர்கள் சுமத்தினார்கள். எல்லா ஆளுமைகளுக்கும் எல்லா பொது பணி செய்பவர்களுக்கும் இந்த கதி ஏற்படத்தான் செய்யும். ஆனால் பவுலடியார் இயேசுவுடைய வாரிசாக இருக்கிறார். போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல.
இயேசு அவமானத்தை எதிர்கொண்டார். அந்த அவமான தூற்றல்கள் அவரை பாதிக்காதபடி பார்த்து கொண்டார். அவர்கள் எப்படி தூற்றினாலும் அவர் உண்மை உள்ளவராக, நேர்மை உள்ளவராக, தூய்மை உள்ளவராக, இறைவனுக்கு பணிந்தவராக நடந்து கொண்டார். ஆகவே எந்த அவமானமும் அவரை பாதிக்காதபடி அவர் பார்த்து கொண்டார். அவர் பணி செய்து கொண்டே இருந்தார். ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்று சொல்லிவிட்டார். ஆகவே ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டவர்களே செயல்களே சான்று. எனவே நான் இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டேன் என்பதே இயேசுவுடைய கொள்கையாக இருந்தது, செயல்முறையாக இருந்தது. இதுவே அவரது உணர்வு மேலாண்மை. இயேசுவை போல நாமும் தூற்றுதல்களை இவ்வாறு எதிர்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.